Thirukkoothu. தன்னையே தான் வணங்கும் அதிசயத்தை எங்காவது பார்த்திருக்கிறீர்களா? நடந்ததே. உலகம் எனும் நாடக மேடையில் மக்களுக்காக மன்னனாக வேஷம் கட்டிக்கொண்ட இறைவன் திருமணம் முடிந்ததும் கோவிலுக்கு சுற்றத்தாரோடும் தேவியோடும் சென்று லிங்கத்தை வணங்கினார். பின்னர் எல்லோரையும் போஜன சாலைக்கு அழைத்தார். அப்பொழுது பதஞ்சலி, வியாகிரபாதர் என இரு முனிவர்கள் இறைவனிடம் மெதுவாக, நாங்கள் தினமும் சிதம்பரத்தில் நடராஜ பெருமானின் திருநடனத்தை கண்ட பின்தான் உணவருந்துவது வழக்கம். இன்றைக்கு என்ன செய்கிறதென்று தெரியவில்லை என்றனர். ஈஸ்வரன் சிரித்தபடி, என்னை ஈசன் என்று வணங்குகிறீர்கள், நான் ஆடுகிறேன் நடனம் அற்புதமாக, சரிதானா என்று கேட்டார். ஆயினும் சிதம்பரத்தில் உள்ளது போல் இருக்குமா என வினவினர் முனிவர் இருவரும். அதற்கு ஈசன், மதுரை சிதம்பரத்திலும் மேம்பட்டது. பிரம்மாண்டமும் பிரம்மாவின் உடல். இடுப்புக்கு கீழ் ஏழு உலகங்களும் இடுப்புக்கு மேல் ஏழு உலகங்களும் உள்ளன. முதலிய மேல் உலகங்கள் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விஷுக்தி, ஆக்ஞை, பிரம்மந்திரம் என்று நிற்கின்றன. பிரம்மனது மூலாதாரம் கமலாயம் எனப்படும் திருவாரூர். அங்கே நான் தியாகராஜமூர்த்தி. பிரம்மனது சுவாதிஷ்டானம் திருவானைக்காவல். அங்கே ஜம்புகேஸ்வர மூர்த்தியாய் உரைகின்றேன். மணிபூரகம் திருவண்ணாமலை. அங்கே அருணாச்சல மூர்த்தியாய் அருள் புரிகின்றேன். பிரம்மனது அநாக சக்கரம் சிதம்பரம். அங்கு நான் சபாபதி. விஷுக்திஸ்தானம் தட்சிண கைலாசம் எனப்படும் திருக்காளஹஸ்தி. அங்கே நான் காளத்திநாதன். பிரம்மனது ஆக்ஞாஸ்தானம் காசி. அங்கே நான் விஸ்வநாத மூர்த்தி. திருக்கைலாயம் பிரம்மனது பிரம்மரந்திரம். அங்கே நான் ஸ்ரீ கண்டபரமேஸ்வரன். ஆலவாய்த்தலம் ஆதாரத்துக்கு மேம்பட்ட துவாத சாந்தம். அங்கே நான் சுந்தரலிங்க மூர்த்தி. சிதம்பரத்தை போல் இருக்குமா என்று கேட்டீர்கள். எங்குமே இல்லாதபடி கால் மாறி ஆடுகின்றேன். இந்த ராஜ சபையில் நான் ஆடும் தாண்டவம் சந்தியா தாண்டவம். நெல்லையில் சித்திர சபையில் ஆடியது முனி தாண்டவம். கனக சபையில் ஆடியது ஆனந்த தாண்டவம். திருவாலங்காட்டில் தலையால் நடந்து வந்த காரைக்கால் அம்மைக்காக ரத்தின சபையில் ஆடிய தாண்டவம் காளிபங்க தாண்டவம். திருக்குற்றாலம் சித்திர சபையில் ஆடியது திரிபுர தாண்டவம். இந்த பஞ்ச நடனங்கள் தவிர திருவாரூரில் அஜபா நடனம், திருநள்ளாரில் உன்மத்த நடனம், திருக்காரை வாசலில் குக்குட நடனம், வேதாரண்யத்தில் ஹம்சபாத நடனம், திருக்கோயிலில் பிரிங்கி நடனம், தாண்டவபுரத்தில் முகமண்டல நடனம், பேரூரில் ஊர்த்தவ நடனம், திருப்பத்தூரில் கௌரி தாண்டவம். இந்த ஆலவாய் தாண்டவம் அனைத்திலும் சிறப்பானது என்று கூறினார். திருநெல்வேலி முனி தாண்டவம், திருப்பத்தூர் கௌரி தாண்டவம், மதுரை கால்மாறிய தாண்டவம் சந்தியா நடனம், ஆனதாண்டவபுரம் முகமண்டல தாண்டவம், திருக்காரவாயல் குக்குட நடனம், திருவாரூர் அஜபா நடனம், பேரூர் ஊர்த்துவ திரிபுர தாண்டவம், திருக்கோளிலி ஹம்ச திருமறைக்காடு வேதாரண்யம் ஹம்சபாத நடனம், சிதம்பரம் ஆனந்த தாண்டவம், திருவாலங்காடு சம்ஹார தாண்டவம் அல்லது காளிபங்க நடனம், திருக்குற்றாலம் திரிபுர தாண்டவம் சித்திர சபை.
திருநள்ளாறு உன்மத்த நடனம். கோயிலின் முன்புறத்தில் வெள்ளியம்பலம் ஒன்று தோன்ற வேண்டுமென்று நினைத்தார் சுந்தரர். இரத்தின மேடையுடன் வெள்ளியம்பலம் வந்தது. அதில் ஏறி நின்றார். அபஸ்மாரம் என்ற அரக்கன் வலது காலின் கீழே இடது கால் மேலே கொஞ்சம் வளைத்து பத்து புஜங்களுடன் பேரழகனாய் நின்றார். ஒரு கையில் சூலம், மற்ற கையில் நாகபாசம், நான்கு வலக்கரங்களில் உடுக்கு, அம்பு, கத்தி, கோடரி, நான்கு இடக்கரங்களில் மழு, வில், கேடயம், கோல் என்று இறைவனாட அனைவரும் மெய்மறந்திருந்தனர். சடையும் கங்கையும் சந்திரனும் துள்ளி ஆடின. நாகப்பூநூல், மூன்று கண்கள், சற்று முன் கல்யாண கோலத்துடன் நம் அருகில் அமர்ந்தவரா இவர் என தேவியார் அச்சத்துடன் தாளமிட, பதஞ்சலி போன்ற முனிவர்கள் போற்றி போற்றி என பாடி வணங்க ஐயன் வெள்ளியம்பலத்தில் நடனமாடிய காட்சியே ஆறாம் திருவிளையாடலாகும். இந்த ஆறாம் திருவிளையாடலான ஐயன் நடனமாடிய தாண்டவத்தை பக்தி சிரத்தையுடன் தினமும் படிப்பவருக்கும் கேட்பவருக்கும் எண்ணியது கைகூடும். வியாபாரம் பெருகும். கல்வியும் செல்வமும் தன்னம்பிக்கையும் தைரியமும் திறமையும் வளரும். திருச்சிற்றம்பலம். Kundodharanukku undiyidal. கூத்து கண்ட மகிழ்ச்சியுடன் பதஞ்சலி போன்ற முனிவரும் மற்றையோரும் சாப்பிட உட்கார்ந்தனர். அறுசுவை உணவை பொன் பாத்திரங்களில் பெண்கள் உபசரித்து பரிமாற ஆனந்தமாய் சாப்பிட்டு தாம்பூலம் வாங்கி கொண்டு விடைபெற்று சென்றனர். மன்னர்களும் தேவகந்தர்வர்களும் கூட சாப்பிட்டு முடித்தாயிற்று. சமையல் சாமான்கள் ஏகப்பட்டது மிச்சம். சமையல்காரர் காஞ்சனமாலையிடம் வந்து, பூதநாதனுடன் பூதகணங்கள் நிறைய வருமென்று எண்ணி ஏகப்பட்டது தயார் செய்தோம், இப்போ என்ன செய்வது என பணிவுடன் கேட்டார். அப்போது காஞ்சனமாலையும் தேவியும் செல்வத்தால் சற்று பெருமையுற்று இருந்தனர். தேவி தோழியருடன் சென்று அன்ன பதார்த்தங்களை பார்வையிட்டாள். பின் சுவாமியிடம் சென்று, உங்கள் வீட்டு விருந்தினர் இவ்வளவுதானா? நிறைய உணவு மிஞ்சி கெட்டுவிடும் போலிருக்கிறதே என்றாள். சுவாமிக்கும் தேவியிடம் கொஞ்சம் விளையாடி பார்க்க வேண்டுமென்று ஆசை வந்துவிட்டது. நீ அரசி, அந்த கர்வத்தால் அதிகமாக ஏற்பாடு செய்திருந்தால் நான் என்ன செய்கிறது என்றவர் அருகிலிருந்த குண்டோதரனை அருள் பார்வையொன்று பார்த்தார். அவர் தன் நெற்றிக் கண்ணிலிருந்து ஒரு பொறியை அவன் வயிற்றினுள் செலுத்தினார். உடனே குண்டோதரன் ஈசனிடம் வந்து வணங்கி, உமது குடையை பிடித்து பின்தொடர்ந்து ஓடி வந்ததாலோ என்னவோ பெரும் பசியாயிருக்கிறது, நான் சாப்பிட போகட்டுமா என கேட்டான். தேவி, உன் அரண்மனையில் இப்படி அன்னம் கிடைக்கும் என்று தெரியாததால் மற்ற பூதங்களை அழைத்து வரவில்லை. குடையை தாங்கி வர இந்த குட்டை பூதத்தை மட்டும் அழைத்து வந்தேன். இதை சாப்பிடு இது சாப்பிடுவதற்குள் மற்ற பூதங்களை அழைத்து வர ஆள் அனுப்புகிறேன். குண்டோதரா, நீ போய் திருப்தியாய் உண்டு வா என இருவருக்குமாய் பதில் உரைத்தார். குண்டோதரன் சமையல் அறைக்கே போய்விட்டான். தேவியும் அந்தப்புறம் சென்று விட்டாள். குண்டோதரனுக்கு இலை போட்டு நீர் எடுத்து வைத்தனர் பணிப்பெண்கள். எனக்குள்ள பசிக்கு இலையில் போட்டு கட்டுப்படியாகாது என்று கூறிய குண்டோதரன் வெள்ளை மலை போல் இருந்த அன்னக்குன்றுகளில் சாம்பார் நதிகளை ஓடவிட்டு கலந்தான். வாயை திறந்தான். பணிப்பெண்கள் பயந்து ஓடினர். ஏனெனில் வாய் குகை போல் இருந்தது. இரண்டு கைகளாலும் வாரி வாரி விழுங்கினான். ஐந்து நிமிடத்தில் அண்டா காலி. இதேபோல் அன்னரச மலை, அன்னப்பரப்பு மலை பொரியல் கூட்டுடன் காலியானது. பின்னர் தயிர் குடம், நெய்ப்பானை, பால் அண்டா, பாயாச அண்டா, தேன் தவளை எல்லாவற்றையும் காலி செய்தான். பிறகு பழ வகைகள், வாழைப்பழ குலைகள், மூட்டையோடு பலாப்பழங்கள், ஆமாம் சகுனி, கொட்டை, தோல் எல்லாவற்றுடனும் தான். மாதுளை மூட்டைகள், ஆரஞ்சு குவியல், பல குன்று நிரம்பிய இடங்களெல்லாம் காலி. அடுத்து லட்டு மலை, மனோகர மலைகள், அதிரச குன்று, மைசூர் பாக அடுக்குகள், அண்டாக்களில் நிரம்பி வழிந்த பாதாம் கீர், தட்டு தட்டாக கோதுமை அல்வா, குடம் குடமாக பானகம் எல்லாம் காலியாகி பாத்திரங்கள் உருண்டன. அடுத்து இரவு சமையலுக்காக வாங்கி வைத்திருந்த பரங்கி, பூசணிக்காய், மற்ற காய் வகைகள், தேங்காய், மாங்காய் எல்லாம் காலி. அதன் பிறகு களஞ்சியத்தில் இருந்த தானியங்கள், அரிசி, பருப்பு, கோதுமை, உளுந்து, பயிறு, இப்படி எதைத்தான் சாப்பிடுவது, எதை விட்டு வைப்பது என்றில்லாமல் அவன் காலி செய்யவே வேலைக்காரர்கள் பயந்து தேவியிடம் போய் முறையிட்டனர். இதில் என்ன ஆச்சரியம் என்றால், இவ்வளவு சாப்பிட்டும் குண்டோதரன் வயிறு ஒட்டி போயே இருந்தது. அவன் வயிற்றில் இருந்தது அக்கினி. நெருப்பில் எதை போட்டாலும் பஸ்பமாகிவிடும் அல்லவா? தேவி தயங்கியபடி சுவாமி அருகில் வந்து நின்றாள். எப்படி தொடங்குவது என்று தயக்கம். சுவாமிக்கா தெரியாது. இருந்தாலும் ஒன்றும் தெரியாதவர் போல, என்ன தேவி, குண்டோதரன் சாப்பிட்டு முடித்து விட்டானா? மற்ற பூதங்களுக்கு ஆள் அனுப்பியிருக்கிறேன், இதோ வந்து விடுவார்கள், சற்று பொறுத்துக்கொள் என்றார் ஈசன் குறும்பாக. பாவம் தேவி என்ன செய்வாள்? சுவாமி குண்டோதரனையே சமாளிக்க தெரியாமல் திணறிக் கொண்டிருக்கிறார்கள். எல்லா பூதங்களும் இங்கு வந்தால் அழிக்கும் கடவுள் என்ற பெயர் உங்களுக்கு பொருத்தமாகிவிடும். என் கர்வத்தை மன்னித்து கருணை காட்டுங்கள். இவனை எப்படி திருப்தி செய்வதென்று கவலையா இருக்கிறது. ஜனங்கள் எல்லாம் நல்ல வேளை ஈசன் ஒரு பூதத்தோடு வந்தார், இன்னொரு பூதத்தோடு வந்திருந்தால் இந்த ஊரையே சாப்பிட்டிருக்கும் என்று பேசுவது உங்கள் காதில் கேட்கவில்லையா? உமது திருவிளையாடல் என்னிடமுமா என பலவாறு வேண்டி கால்களில் பணிந்தாள். வடமுகாக்கினி பொறியை குண்டோதரன் வயிற்றில் வைத்து அவன் ஏராளமாய் சாப்பிடுவதை எல்லோரையும் காண வைத்த திருவிளையாடலே ஈசனின் ஏழாம் திருவிளையாடலாகும். இந்த ஏழாம் திருவிளையாடலை பக்தி சிரத்தையுடன் படிப்பவருக்கும் படிக்கச் சொல்லி கேட்பவருக்கும் வயிறு சம்பந்தமான நோய்கள் தீரும், மகப்பேறு ஏற்படும், இல்லங்களில் தானியங்கள் வற்றாமல் செழிப்பாய் இருக்கும், எல்லாமே சுபிக்ஷமாய் இருக்கும். திருச்சிற்றம்பலம்.